வணக்கம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வெள்ளியங்காடு பெரியநாயக்கம்பட்டி மிஸ்டர் வேலுச்சாமி இவங்களுக்கு தான் நீரோட்டம் பார்த்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இங்கே சர்வே பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த ஃபைவ் ஹவர்ஸில் அவங்க தோட்டத்தை ஃபுல்லாகவே சர்வே பண்ணிவிட்டு நம்ம வந்து போர்வெல் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரீவைஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இது வரைக்கும் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு போரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு கொஷின் இருந்துச்சு. ட்ரை ஆனதுனால அந்த போர்வெல்லை யூஸ் பண்ண முடியல. ஸோ அந்த ரீசனுக்காக புது போர்வெல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ பெஸ்ட் தனிஷ்கா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க. இந்த ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எக்கச்சக்க பாயிண்ட்ஸ் பார்த்து கொடுத்துருக்காங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு, நிலத்துக்கு, அதுக்கப்புறம் கிணத்துக்கு, சைட் போருக்கு இதுக்கான நீரோட்டம் பார்த்து தரணும் அப்படின்னா best Tanishka water diviner best சொல்யூஷனுங்க. So தேவைப்படுறவங்க அவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தோப்பில் தான் நம்ம வந்து பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல அடுத்தடுத்த மிஷினரிஸை வச்சு நம்ம வந்து சர்வே பண்ண போகிறோங்க. ஸோ ஒரு ஃபீல்டை எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் பொறுத்து தான் நம்ம வந்து அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆறு வகையான மிஷினரிஸ் இருக்குது. இந்த ஆறு வகையான மிஷினரிஸும் ஒவ்வொரு மிஷினரியும் அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணும்போது கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ இதனால தான் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. ஒரு மிஷினரிஸை க வச்சு நம்ம பார்க்கும்போது சக்ஸஸ் ரேட் கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் நடக்குங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து மார்க்கெட்டில் என்ன மாதிரியான நியூ டெக்னாலஜிஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஆறு வகையான மிஷினரிஸும் வந்து ஒவ்வொரு ரிசல்ட்டை கொடுக்கும், ஒவ்வொரு கிராஃப்ஸை கொடுக்கும். எவ்வளோ டெப்த் வரைக்கும் நீரோட்டம் இருக்குது அப்படின்றத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடும். ஸோ அதனால் பெஸ்ட் ரிசல்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏன்னா ஒரு மிஷினரிஸ் வந்து ஒரு இரநூறு அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னா அதுவும் இரநூத்தி பத்து அடியில் தண்ணி இருக்குது அப்படின்ற மாதிரி அடுத்த மிஷினரி காட்டுச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ரேட் இருக்கும்ல. ஸோ ரெண்டுமே சேம் ரிசல்ட் தான் நம்ம காட்டுது. அந்த அக்யூரசி வந்து டென் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு மாறுது. ஸோ இதனால தான் நம்ம வந்து சக்ஸஸ் ரேட் இன்னமும் நம்ம வந்து சர்வே பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஃபீல்டில். ஸோ கிளைண்ட்டோட ஃபீட்பேக்கும் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க கிளைண்ட்டோட ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த டைம் வந்து நம்ம கோயம்புத்தூர்காரோட ஃபீட்பேக்ஸை வந்து நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அவரோட ஃபீல்டில் தான் நம்ம வந்து சர்வே பண்ணியிருந்தோம். நீங்களே அந்த வீடியோ பாருங்கள்.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் வெள்ளியங்காடுங்கிற ஏரியாவில் போன வருஷம் ஒரு ரெண்டு ஏக்கரா விவசாய பூமி வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு போர்வெல் இருந்துச்சு. அந்த போர்வெல்லில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன மாதம் நான் இன்னொரு போர்வெல் வந்து போட்டோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக ட்ரையாக தான் இருந்துச்சு. போர்வெல்லில் தண்ணி வரல, ஏழ்நூறு அடி போட்டுமே. அதுக்கப்புறமா நான் யூடியூப் சேனலில் பெஸ்ட் தனிஷ்கா வாட்டர் டிவைனர்னு சொல்லிட்டு அவங்கள இதை பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணேன். பண்ணி அவங்கக்கிட்ட என்னோட இதை சொன்னேன். சொன்னதுக்கு வந்து பண்ணி கொடுக்குறேன், வந்து பாயிண்ட் பண்ணி பார்த்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்தாங்க. வந்து எனக்கு பார்த்து பாயிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. முந்தா நாள் பண்ணா பண்ணாங்க நே சாரி நேற்று பண்ணுனாங்க. நேற்று நைட் நாங்கள் போர்வெல் ஓட்டினோம். ஓட்டும்போது அவர் சொன்னபடியே பாயிண்ட் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. நல்ல முறையில் தண்ணி கிடச்சிது. நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் போர் ஓடும்போது அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி என்ன லெ லெவலில் இருக்குது, எப்படி ஓடிக்கிட்டு இருக்குது, தண்ணி எவ்வளோ வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு. கேட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் டவுட்னாலுமே அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணார். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் போர் போடணும்னு ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் பெஸ்ட் தனிஷ்கா வாட்டர் டிவைனர் திரு K P Ganapathi sir அவர்களை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.